நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் தொடப்பம் எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எப்பொழுது பெருக்க வேண்டும், தொடப்பம் எந்த திசையில் எப்படி வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் பெருக்க கூடாது. பாருங்க, தர்மம், சாஸ்திரம், வேதம், புராணம் எல்லாம் என்ன சொல்லுகிறது? ஒரு மனிதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது நன்மைக்கு கொண்டு வர்ற காலம் வந்து சூரிய உதய காலம். அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே ஏஞ்சிட்டு தன்னுடைய வீட்டை பெருக்கிட்டு அந்த குப்பையை எடுத்து வெளியே போட்டுட்டு அந்த பெருக்கின தொடப்பத்தை நம்முடைய வீட்டின் சரியான திசை வடமேற்கு திசையின் வடக்கில் வைத்து காலிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். சில பேர் இப்பொழுது இந்த காலத்தில் வந்து காலைல சூரியன் உதயத்தை பார்க்கறதே கிடையாது. எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணிக்கு ஏந்திக்கிறாங்க, பெருக்கிறதே கிடையாது. சில நேரம் வேக்யூம் கிளர்லேருந்து அப்படியே சும்மா சர்ற புருன்னு பெருக்கி விட்டுடுவாங்க. குப்பையே நான் ஒரு இடத்துல பார்த்தேன், எட்டு நாள் பத்து நாள் அள்ளி ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் குப்பைக்காரன் வருவான், அது வாரின்னு போவான். அது தேவையில்லாத திசையில் வைத்து கஷ்டத்தை படுகிறாங்க. என்ன செய்ய வேண்டும்? சில நேரம் வந்து ஜாப்லேருந்து வந்து சாயந்தரம் பெருக்கிறாங்க. இன்னும் பணக்கார வீட்டில் சில சோம்பேறிகள் வீட்டில் வேலைக்காரி தான் வந்து பாத்திரத்தை கழுவ வேண்டும். நைட்டில் சாப்பிட்ட பாத்திரம் கிச்சனுடைய சிங்கில் அப்படியே கிடக்கும். இந்த அம்மா காலைல ஒம்பது மணிக்கு ஏந்திருப்பாங்க. வேலைக்காரன் ஒரு டீயை செஞ்சு கொடுப்பான். இந்த அம்மா ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே கிச்சனில் சும்மா கையை ஆட்டிட்டு ஒரு நாஸ்தா பண்ணுவாங்க. மத்தியான நேரத்தில் போய் பெருப்பாங்க. அந்த அம்மா வேலைக்காரி வந்துட்டு மத்தியான நேரத்தில் வீட்டை பெருப்பாங்க, வீட்டை வந்து தொடிப்பாங்க. இந்த வீட்டில் நோய்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் மத்தியான நேரத்துக்கு அப்புறம் யார் யார் வீட்டில் பெருக்கிறீங்களோ, ஏனென்றால் மத்தியானம் நீங்கள் பெருக்கிறீங்கன்னா உங்கள் கணவர் வேலைக்கு போகிறார், உங்கள் மகன் வேலைக்கு போகிறான், மருமகள் வேலைக்கு போகிறார், அல்லது யாராவது பெரியவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க ஃபேக்ட்ரிக்கு போயிடுறாங்க.
வீட்டிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து பணம் யார் சம்பாதிக்கிறாங்களோ அந்த வீட்டிலேருந்து வெளியே போகிறவருக்கு முன்னே நீங்கள் பெருக்க வேண்டும். உங்கள் மகன், மகள், உங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்குலேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னே பெருக்க வேண்டும். ஏனென்றால் பெருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய தரித்திரத்தை நீங்கள் வாரிடுறீங்க. நைட்டெல்லாம் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வாருறீங்க. அப்பொழுது உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போன பிற்பாடு நீங்கள் பெருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலையே, உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போன உங்கள் வேலையே நடக்காது, அவங்களுக்கு பணம் வராது, அவங்க மன கஷ்டத்துலேருந்து வீட்டுக்கு வருவார்கள். அதனால தான் எப்பொழுதுமே நம்ம இன்னொன்று சொல்கிறேங்க, நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், வெளியூருக்கு போக போகிறோம், வீட்டில் எங்கள் வீட்டில் சம்சாரம் இருக்குது, நான் போன பிற்பாடு அந்த அம்மா வீடை பெருக்குனாங்கன்னா நானே எந்த காரியத்துக்கு போகிறேனோ அந்த காரியமே கெட்டு போயிடும், அந்த காரியமே நடக்காது. நம்ம வீட்டில் மருமகள் வந்திருக்காங்க, அந்த அம்மாவை இட்டுன்னு போகிறதுக்கு அவங்க வீட்டில் யாரும் வர்றாங்க, அந்த மருமகள் போக போகுது வீட்டில் இருந்துன்னா அந்த பெண் நம்ம வீட்டிலேருந்து போன பிற்பாடு வீட்டை பெருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ரெண்டு ஹவர் வரைக்கும் யார் வீட்டிலேருந்து யார் வெளியே போன பிற்பாடு வீட்டிலேருந்து குப்பையே வாரக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அவங்க போன பிற்பாடு குப்பையை வாரிட்டீங்கன்னா அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க போனவங்க. இதுதான் வேதம், சாஸ்திரம், தர்மம், புராணம். அது தமிழில் இருந்தாலும் சரி, ஹிந்தியில் இருந்தாலும் சரி, குஜராத்தியில் இருந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்காலில் இருந்தாலும் சரி, இதுதான் சாஸ்திரம். அதுக்கப்புறம் சூரியன் மறையுது சாயந்தரம், அந்த நேரம் பெருக்கலாமா? பாருங்க, சூரியன் மறையிறதுக்கு முன்னே நீங்கள் ஒரு வாட்டி விட்டு பெருக்கிடலாம். தவிர சூரியன் மறைஞ்ச பிற்பாடு வீட்டில் தொடப்பம் வீசக்கூடாது, குப்பையை அள்ளக்கூடாது. ஐயோ நம்ம வீட்டில் வந்து பேரன் பேத்தி எல்லாம் கலாட்டா பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னாலும் நீங்கள் குப்பையை துணியால் எடுத்து ஓரமாக வைத்து கொள்ள வேண்டும், தவிர அது தொடப்பத்தால் வாரக்கூடாது. தொடப்பத்தால் எப்பொழுதுமே சூரியன் மறைஞ்ச பிற்பாடு, வீட்டில் விளக்கு ஏத்தன பிற்பாடு நீங்கள் குப்பையை அள்ளுனீங்கன்னா, பெருக்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குறையும், ததரம் அதிகமாகும், நோய்கள் அதிகமாகும். உங்கள் மகன், மகள், பேரன், பேத்தி எல்லோருக்கும் ஆரோக்கியம் கெடும்.
பாருங்க, நம்ம சாயந்தரம் சாப்பாடு சாப்பிட போகிறோம் இல்லையா? அந்த நேரம் ஒரு எக்ஸ்ட்ரா தட்டு பக்கத்தில் வைங்க. சில பேர் சாப்பிட்டு அப்படி அப்படியே வெளியே போட்டுடுவாங்க. பிளாஸ்டிக் பேக் பக்கத்தில் வைங்க. உங்கள் குப்பையை அதில் அள்ளி போடுங்க, அந்த டப்பாவில் போடுங்க, டஸ்ட்பினில் போடுங்க. தவிர அந்த இடத்துல டைனிங் டேபிள் எல்லாம் போட்டு அது குப்பை வாடுற மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இன்னொன்று, தொடப்பம் எப்படி வைக்க வேண்டும்? பெருக்கிறது சொன்னேன், எப்போ பெருக்கணும்? காலையில். இப்போ கொஞ்சம் சிட்டிலெல்லாம் இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒம்பது மணிக்கு முன்னே பெருக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு டைம் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே. ரெண்டாவது வந்து சோம்பேறி சிட்டியில் நம்மெல்லாம் இருக்கும், தூக்கம் அதிகமாக வருது, வாக்கிங் போகிறது கிடையாது, யோகா ஒம்பது மணி வரைக்கும். ஆனால் பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி இது ஆரோக்கியத்தை கெடுக்கும் கெடுக்கும் கெடுக்கும். இப்போ இந்த தொடப்பம் வந்து என்ன? தொடப்பம் வந்து லைவ் லக்ஷ்மி. இதை காலால் எடுக்கக்கூடாது, எட்டி ஒதிக்கக்கூடாது, தூக்கி போடக்கூடாது, நிறுத்தி வைக்கக்கூடாது. தொடப்பத்தை நிறுத்தினால் தொடப்பத்தை நிறுத்தினால் உங்கள் வீட்டில் தினமும் விவாதம் இருக்கும், பிரச்சனை. விவாதம் என்று சொல்லும் பொழுது பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை அதிகமாக இருக்கும். மருமகளுக்கும் பொண்ணுக்கும் உங்களுக்கும் இவங்களுக்கும் எல்லோருக்கும் வீண் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். தொடப்பம் தொடப்பம் வடகிழக்கில் இருந்தால் நோய் அதிகமாக இருக்கும், பணம் வராது. தென் கிழக்கில் இருந்தால் தென் கிழக்கில் இருந்தால் புது வாய்ப்பு வர்றதை தடக்கும் என்று சொல்வேன். புது வாய்ப்பு வர்றது தடந்துடும். தெற்கு திசையில் இருந்தால் பணம் வருமானம் வர்றது, பிரச்சனை வர்றது எல்லாமே ஆரம்பிச்சிடும். தொடப்பத்தை நம்ம வீட்டில் நுழையிற நேரத்திலே எதிரில் தெரிஞ்சால் நமக்கு வரவர்களே விரோதி ஆகி விடுவார்கள். நம்ம வீட்டில் நம்ம யாரோ நுழையிறோம், தொடப்பம் தெரியுது, அவங்க ஓஹோ இந்த இது இதுதான் நான் தொடப்பம் அந்த வீட்டில் அப்படின்னு தெரிஞ்சால் அது வந்து நமக்கு விரோதியாக மாறிவிடாது. தொடப்பம் எப்பொழுதுமே வீட்டில் ஆஃபீஸில் மறைத்து வைக்க வேண்டும். அந்த மறைகிற ஸ்தானம் வந்து வடமேற்கு திசை. அது வடமேற்கில் மேற்கு சாய்ந்த வடக்காக இருக்கலாம், வடக்கு சாய்ந்த மேற்காகவும் இருக்கலாம். அந்த இடத்தில் பட படக்கிற மாதிரி, அதாவது ஸ்லாப் ஸ்லாண்டிங் ஸ்லோப்பாக தொடப்பத்தை வைக்க வேண்டும். இந்த மாதிரி வைத்து காலையில் சீக்கிரம் ஏஞ்சிட்டு யார் யார் பெருக்கி அள்ளி குப்பையை தூக்கி வெளியே போடுறார்களோ அவங்க இந்த நேரத்தில் ஏழையாக இருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல சுகமான சந்தோஷமான வாழ்க்கையே வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.